அல்லாஹ் மலக்குமார்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் வாழையடி வாழையாய் வரவிருக்கும் மனித இனத்தை தோற்றுவிக்கப் போகிறேன் என்று கூறினான். அதற்கு மலக்குமார்கள், நாங்கள்தான் உன்னை புகழ்ந்து துதித்து கொண்டும் உன்னுடைய தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கிறோமே அல்லாஹ்வே என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என்று கூறினான். உலகத்தில் பல்வேறு இடங்களில் இருந்து பல வகையான மண் வகைகளை எடுத்து அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் மனிதனை படைத்தான். அல்லாஹ் தன்னுடைய ரூஹை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள் ஊதினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் பெற்று எழுந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா பொருட்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். பிறகு மலக்குமார்களை நோக்கி, நீங்கள் உங்களுடைய கூற்றில் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதற்கு மலக்குமார்கள், இறைவா, நீயே தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நிச்சயமாக நீயே நன்கு அறிந்தவன் ஆவாய் என மலக்குமார்கள் கூறினார்கள். பிறகு அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, இவற்றின் பெயர்களை சொல்லுங்கள் என்று கூறியவுடன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவற்றின் பெயர்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். நிச்சயமாக நான் தான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிபவன், நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன் என்று நான் உங்களிடம் சொல்லவில்லையா என அல்லாஹ் கேட்டான். மலக்குமார்களை நோக்கி, நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தலை வணங்குங்கள், சஜிதா செய்யுங்கள் என்று கூறிய போது அங்கிருந்த இபிலீஸை தவிர மற்ற அனைவரும் தலை வணங்கினார்கள். இபிலீஸ் மறுத்துவிட்டான், ஆணவம் கொண்டான், அல்லாஹ்வை மறுத்தவனாகவே மாறிவிட்டான். அல்லாஹ் இபிலீஸை நோக்கி, நான் உன்னை ஆதமுக்கு தலை வணங்கும்படி சஜிதா செய்யும்படி சொன்னபோது ஏன் நீ சஜிதா செய்யவில்லை? இதிலிருந்து யார் உன்னை தடுத்தது என்று கேட்டான். அதற்கு இபிலீஸ் பதில் சொன்னான்
நான் அந்த மனிதரை விட சிறந்தவன். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், ஆனால் அந்த மனிதரை நீ மண்ணால் படைத்தாய். மண்ணை விட நெருப்புதான் சிறந்தது, உயர்ந்தது.
என்று இபிலீஸ் சொன்னான். இதெல்லாம் சொர்க்கத்தில் நடந்த நிகழ்வுகளாகும். அல்லாஹ் இபிலீஸை நோக்கி, நீ இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியேறிவிடு, ஆணவம் கொண்டு பெருமையடிப்பவர்களுக்கு இங்கு இடமில்லை, நிச்சயமாக நீ இழிவானவன் என்று சொன்னான்.
என்னுடைய இறைவனே, நீ என்னை வழி தவறி போக செய்த காரணத்தால் நிச்சயமாக நான் மனிதர்களை நேரான பாதையை விட்டு தடுப்பேன். அவர்களுக்கு முன்னால் இருந்தும் பின்னால் இருந்தும் வலதுபுறத்தில் இருந்தும் இடதுபுறத்தில் இருந்தும் மனிதர்களை வழிகெடுப்பேன். ஆனால் அவர்களில் தூய்மையான உன்னுடைய அடியார்களை என்னால் வழிகெடுக்க முடியாது.
என்பதாக அல்லாஹ்விற்கு முன் சபதம் எடுத்தான் இந்த இபிலீஸ். அதற்கு அல்லாஹ், உன்னை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எல்லாம் நரகத்திற்கு தான் செல்வார்கள், அவர்களை கொண்டு நான் நரகத்தை நிரப்புவேன் என்று பதில் கொடுத்தான். அன்றிலிருந்து இன்று வரை மனிதர்களை இபிலீஸ் நாலா புறங்களிலும் வழிகெடுத்துக் கொண்டே இருக்கின்றான், அல்லாஹ் பாதுகாத்த நல்லடியார்களை தவிர.